ரிஷபம் ராசி ரிஷபம் லக்னத்தில் பிறந்த சகோதர சகோதரிகளுக்கு இந்த வாரத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக என்ன மாதிரியான மாறுதல்களும் முன்னேற்றங்களும் அதிர்ஷ்ட யோகங்களும் கிடைக்கிறது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஆட்சிபலம் பெற்றிருப்பதால் சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு அதிபதி என்பது மட்டுமில்லாமல் ஆறாம் இடத்திற்கு அதிபதியாகவும் இருந்து கொண்டு ஆறாம் இடத்திற்குள்ளேயே சஞ்சரிப்பதால் பல விதங்களான சிரமங்கள் சிக்கல்கள் கஷ்டநஷ்டங்கள் நெருக்கடிகள் என அனைத்தையும் அடித்து நொறுக்கி நல்லபல வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் பணவரவுகளையும் நிச்சயமாகவே நீங்கள் சந்திக்கக்கூடிய விதத்தில் நல்லபல அற்புதமான அருமையான யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நீங்கள் ஆசைப்படுவதை விட அருமையாக நுணுக்கமாக நுட்பமாக கைகூடி வரக்கூடிய அதிர்ஷ்டங்கள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு நாதராக இருந்து கொண்டிருக்கின்ற சுக்கிரன் ஆட்சிபலம் பெற்று இந்த வாரம் முழுவதுமே மிகவும் பலமாக யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் நன்மைகளையும் வாரி வழங்கக்கூடிய விதத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்திற்குள் சுக்கிரன் ஆட்சிபலம் பெற்று பயணிப்பதால் உங்களுக்கு ஏதேனும் பழைய கடன்கள் இருந்தால் அவற்றை அடைத்து மன நிம்மதி பெற முடியும். உங்களுடைய உடல்நல ஆரோக்கிய குறைகள் தொல்லைகள் தொந்தரவுகள் காணாமல் போகும். உங்களுடைய பகைவர்கள் துரோகிகள் என அனைவரும் உங்களுக்கு நண்பர்களாக மாறி அனுகூல பலன்களை ஏற்படுத்துவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கும். அற்புதமான அருமையான வேலை கிடைக்கும். உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய நவக்கிரகங்களிலேயே சுகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மிகவும் பலமாக ஆட்சிபலம் பெற்று ராசிக்கு ஆறாம் இடத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் அரசியல் துறை கலைத்துறை ரீதியான பணிகளில் உங்களுடைய முடிவுகள் அனைத்தும் உங்களுடைய வாழ்க்கையை மிகப்பெரிய அளவில் உயர்வு நிலைக்கு கொண்டு செல்லக்கூடிய விதத்தில் மிகச் சிறப்பானதாக அமைகிறது. இந்த தருணத்தில் உங்களுடைய செயல்பாடுகள் அனைத்தும் மற்றவர்களுக்கு பலத்தை பலன்களை அள்ளிக் கொடுப்பதை விட உங்களுடைய வாழ்க்கையில் அபரிவிதமான பணவரவுகளையும் நன்மைகளையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் வாரி வழங்கக்கூடிய விதத்தில் இந்த தருணங்களை சுக்கிரன் உங்களுக்கு மாற்றி அமைத்துக் கொடுக்கிறார். அரசியல் துறை கலைத்துறை போன்ற இரண்டு துறைகளிலுமே மிகச்சிறப்பான முன்னேற்றங்களை அபரிவிதமாக சந்திக்கக்கூடிய விதத்தில் ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஆட்சிபலம் பெற்றிருப்பது சிறப்பு. சுக்கிரனின் அமைப்பு காரணமாக கலைத்துறை மற்றும் அரசியல் துறையில் நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட அற்புதமான அருமையான சிறப்பு வாய்ந்த நல்லபல வாய்ப்புகளும் அதிர்ஷ்ட யோகங்களும் முன்னேற்றங்களும் அதுவாகவே உங்களை தேடி வரும். இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட அற்புதமான சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் நல்லபல சந்தர்ப்பங்களும் அரசியல் துறை மற்றும் கலைத்துறை ரீதியாக உங்களுடைய திறமைகளுக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய விதத்தில் அமைகிறது. அரசியல் சார்ந்த பணிகள் எல்லாம் சிறப்பு வாய்ந்த அதிரடியான பிரம்மாண்டமான மாறுதல்களை சந்திக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த தருணமாக இந்த வாரத்தை நிச்சயமாகவே மாற்றி அமைத்துக் கொடுக்கிறார் உங்களுடைய ராசியாதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற சுக்கிரன். ரிஷபம் ராசியில் பிறந்த உங்களுக்கு சப்தமாதிபதியாகவும் விரயாதிபதியாகவும் இருக்கக்கூடிய மங்களகாரகன் என்று திகழக்கூடிய செவ்வாய் சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான களத்திரஸ்தானத்திற்குள் ஆட்சிபலம் பெற்று பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே நீங்கள் ஆசைப்படுவதை விட புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சிகளில் நிச்சயமாகவே பலமடங்கு அதிக அளவிலான வெற்றிகளும் நன்மைகளும் உண்டு. அனுகூலமில்லாத நிகழ்வுகளை கூட அனுகூலமானதாக முன்னேற்றங்கள் நிறைந்தவைகளாக பணவரவுகள் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய முதல்தர அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் இந்த தருணத்தில் நிச்சயமாகவே உண்டு.
கலை சார்ந்த அரசியல் சார்ந்த முயற்சிகளில் அடுக்கடுக்காக தொடர்ச்சியாக பல முன்னேற்றங்கள் உண்டு. என்பது மட்டுமில்லாமல் பொருளாதார ரீதியான உயர்வுகளை அபரிவிதமாக சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய ராசிநாதரான சுக்கிரன் அள்ளிக் கொடுக்கிறார். இந்த வாரத்தில் உங்களுடைய உத்தியோகத்தில் புதிய சலுகைகள் நிறைந்து கிடைக்குமென்பதால் உங்களுடைய மனதில் மகிழ்ச்சி சந்தோஷம் ஆனந்தம் பன்மடங்கு அதிக அளவில் மாறுவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. ஏனெனில் சனி மிக முக்கியமான இடமான ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் பலமாக சஞ்சரித்துக் கொண்டிருப்பது அதிர்ஷ்டகரமான அமைப்பாகும். சனியின் அமைப்பு காரணமாக நிச்சயமாகவே ரிஷபம் ராசியில் பிறந்த உங்களுக்கு தொட்டதெல்லாம் துலங்கும். கெட்டதெல்லாம் உங்களை விட்டு விலகும். உங்களுடைய எண்ணங்கள் திட்டங்கள் செயல்பாடுகள் என அனைத்தும் சிறப்பாக இருக்கும். நீங்கள் கையிலெடுக்கக்கூடிய பணிகள் அனைத்திலும் லாபங்கள் அபரிவிதமாக நிறைந்து கிடைக்கும். இந்த வாரத்தில் உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகள் நூறு சதவீதத்திற்கு மேலாக இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் எளிதாக உங்களை தேடி வரக்கூடிய அற்புதமான காலகட்டமாக அமைகிறது. இந்த வாரத்தில் உங்களுக்கு பணவரவுகள் லாபத்தின் மூலமாக பன்மடங்கு அதிகரிக்கக்கூடிய அற்புதமான அருமையான சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் நல்லபல சந்தர்ப்பங்களும் கிடைக்கும். உத்தியோகத்திலிருப்பவர்களுக்கு ஊதிய உயர்வு பதவி உயர்வு என அனைத்தும் உங்களுடைய வாழ்க்கையில் சிறப்பு வாய்ந்த முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் நன்மைகளையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அமைகிறது. வெளிநாட்டு வேலைவாய்ப்பு உள்ளிட்ட பல அற்புதமான முயற்சிகளில் நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட அதீதமான முன்னேற்றங்களை உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் நிச்சயமாகவே கைகூடி வரும். இந்த காலகட்டத்தில் தொழில்துறை வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் உங்களுக்கு சந்தை நிலவரங்கள் அனுகூலமாக அமையும். உற்பத்திகளும் வியாபாரங்களும் பன்மடங்கு அதிகரிக்கும். தினந்தோற பணிகளை திறம்படவும் மிகச் சிறப்பாகவும் செம்மையாகவும் கனகச்சிதமாகவும் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறக்கூடிய அதிர்ஷ்ட யோகங்களும் வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் பலமாக கிடைக்கும். வட்டிக்கு வாங்கிய கடன் சார்ந்த தொல்லைகளில் கஷ்டப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய பல விதங்களான சிரமங்கள் சிக்கல்கள் போன்ற பிரச்சனைகளிலிருந்து எளிதாக வெளிவர முடியும். உங்களிடமிருக்கக்கூடிய பணத்தை வீண் விரயங்களாக செலவு செய்யாமல் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்த முதலீடுகளாகவும் சேமிப்புகளாகவும் மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கிறது. இந்த காலகட்டத்தில் மிகவும் பலமாக சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் யோகஸ்தானத்தில் ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கும்போது குரு அதிசாரமாக உச்சபலம் பெற்று மூன்றில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனுக்கு குரு சமகிரகமாக இருக்கிறார். எனவே குருவும் சுக்கிரனும் இந்த தருணத்தில் பலமாக சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் நிச்சயமாகவே அற்புதமான அருமையான நல்லபல அதிர்ஷ்ட யோகங்களையும் நன்மைகளையும் பணவரவுகளையும் அள்ளிக் கொடுக்கிறது. இந்த காலகட்டத்தில் புதிய வேலையில் சேர்வது செய்து கொண்டிருக்கின்ற பணிகளை மேம்படுத்துதல் புதிய வியாபாரம் மற்றும் தொழில் ஆரம்பித்தல் தொழில் மற்றும் வியாபாரம் ரீதியாக பலவிதங்களான முக்கியமான முடிவுகளை எடுத்தல் முதலீடுகளை எவ்வாறு சீராக்குவது லாபங்களை எப்படி அதிகரிப்பது எவ்வாறு புதிய வீடு கட்ட வேண்டும் புதிய நிலம் சொத்து வாங்க வேண்டும் வீட்டை விற்பதா நிலத்தை விற்பதா போன்ற எப்பேற்பட்ட பணிகளாக இருந்தாலும் அவற்றில் அற்புதமான அருமையான சிறப்பான முடிவுகளை எடுக்க முடியும். எனவே உங்களுடைய வாழ்க்கையை மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றங்களும் முயற்சிகளும் பணவரவுகளும் நன்மைகளும் நிறைந்த தருணமாக மாற்றிக்கொள்ள முடியும்.
இந்த தருணத்தில் உங்களுடைய முடிவு என்பது நிச்சயமாகவே சிறப்பாக இருக்கும். அவ்வாறான விஷயங்களில் நீங்கள் அதிக கவனத்தை செலுத்தி நீங்களாகவே எல்லா விதமான பணிகளையும் மேற்கொள்ளும்போது நூறு சதவீதத்திற்கு மேல் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த வளர்ச்சிகளும் நல்லபலம் முன்னேற்றங்களும் இந்த தருணத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரகங்கள் அள்ளிக் கொடுக்கக்கூடிய அற்புதமான அதிர்ஷ்ட யோகங்களும் சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிச்சயமாகவே ரிஷபம் ராசியில் பிறந்த உங்களை தேடி வருகிறது. குரு உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான முயற்சி வெற்றி தைரியஸ்தானத்திற்குள் அதிசாரமாக உச்சம் பெற்று மிகவும் பலமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட வீண் விரய செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். உங்களுடைய முதலீடுகளையும் சேமிப்புகளையும் அதிகரித்துக் கொள்வதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் நிறைந்து கிடைக்கும். அனுகூலமில்லாத நிகழ்வுகளை கூட அனுகூலமானதாக மாற்றி அமைத்துக் கொள்ள முடியும். கல்யாணம், குழந்தை பாக்கியம் உள்ளிட்ட பல விதங்களான சுபநிகழ்வுகள் இந்த நேரத்தில் நிச்சயமாகவே கைகூடி வருகிறது. இந்த மாதிரியான விஷயங்களில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் என்பது மிகச் சிறப்பான முக்கியத்துவம் வாய்ந்ததாக சிறப்பாகவே அமையக்கூடிய ஆற்றல்களையும் அதிர்ஷ்டங்களையும் கிரகநிலைகள் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கின்றன. இந்த வாரத்தில் ரிஷபம் ராசியில் பிறந்த உங்களுக்கு உத்தியோகம் சார்ந்த பணிகளில் இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள், சிக்கல்கள், நெருக்கடிகள், சங்கடங்கள், இக்கட்டுகள் என எல்லாவற்றையும் முழுவதுமாக உடைத்தெறிந்து பணவரவுகளும் நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சியோகங்களும் நிறைந்தவைகளாக இந்த நேரத்தில் மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான ஆற்றல்களை அள்ளிக் கொடுக்கின்றன. இந்த காலகட்டத்தில் தேவையில்லாத வாக்குவாதங்கள், பல விதங்களான பிரச்சனைகள் என எல்லாவற்றையும் அடித்து நொறுக்கி முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நன்மைகளையும் அபரிவிதமாக சந்திக்கக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் நல்லபல வாய்ப்புகளும் அதிர்ஷ்ட யோகங்களும் உங்களை தேடி வருகிறது. நிச்சயமாகவே பல விதங்களான தோஷங்கள், நெருக்கடிகள், அலைச்சல்கள், மன உளைச்சல்கள் இந்த நேரத்தில் உங்களை விட்டு முழுவதுமாக விலகும். நீங்கள் ஆசைப்படக்கூடிய முன்னேற்றங்களை அபரிவிதமாக சந்திக்கக்கூடிய விதத்தில் அற்புதமான அருமையான வாய்ப்புகளும் நல்லபல சந்தர்ப்பங்களும் தொடர்ச்சியாக அடுக்கடுக்காக அபரிவிதமாக உங்களை தேடி வருகிறது. உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் சுக்கிரன், சூரியன், புதன் போன்ற மூன்று முக்கூட்டு கிரகங்கள் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் நல்லபல முன்னேற்ற யோகங்களுக்கும் வளர்ச்சி வாய்ப்புகளுக்கும் வழிகளை வகுத்துக் கொடுக்கின்றன. இந்த காலகட்டத்தில் முக்கூட்டு கிரகங்களான இந்த சுக்கிரன், சூரியன், புதன் பிரமாண்டமான முன்னேற்றங்களை உருவாக்கிக் கொடுப்பதால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற உடல்நல ஆரோக்கிய தொந்தரவுகள் தொல்லைகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பலவிதங்களான அலைச்சல்கள், கஷ்டநஷ்டங்கள் என அனைத்தும் உங்களை விட்டு முழுவதுமாக விலகி உற்சாகமும் புத்துணர்ச்சியும் அதிகரிக்கும். எனவே இந்த காலகட்டத்தில் அபரிவிதமான பண தன லாபங்கள் உங்களுக்கு நிறைந்து உண்டு. ராகுகேதுக்களின் அமைப்பு காரணமாக உங்களுடைய உத்தியோகம், வியாபாரம் மற்றும் தொழில் என எந்த பணிகளாக இருந்தாலும் அவற்றில் நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய அற்புதமான அருமையான சிறப்பு வாய்ந்த முன்னேற்ற யோகங்களும் நல்லபல வளர்ச்சி வாய்ப்புகளும் பணவரவுகளும் அடுக்கடுக்காக தொடர்ச்சியாக அதீதமாக உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றங்களை உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அபரிவிதமான முன்னேற்ற யோகங்களை நிச்சயமாகவே உருவாக்கிக் கொடுக்கிறது. கலைத்துறை ரீதியான பணிகளில் நீங்கள் ஆசைப்படுவதை விட அற்புதமான அருமையான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் கண்டிப்பாகவே கிடைக்கும். ஏனெனில் கேது மிகவும் பலமாக உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். அதுமட்டுமில்லாமல் ராசிக்கு பத்தாம் இடமான தொழில் வேலை கர்மஸ்தானத்திற்குள் ஜீவனஸ்தானத்திற்குள் ராகு தன்னுடைய சொந்த நட்சத்திரமான சதயம் நட்சத்திரத்தில் பயணித்துக் கொண்டிருப்பது பிரமாண்டமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அற்புதமான சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டகரமான அமைப்பாக அமைந்துள்ளது.
ரிஷபம் ராசி ரிஷபம் லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த தருணத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரகநிலைகளின் சஞ்சார அமைப்பு காரணமாக நீங்கள் எடுக்கக்கூடிய சிறப்பான முடிவுகள் என்பது உங்களுடைய வாழ்க்கையை பிரமாண்டமாக அபரிவிதமாக உயர்த்தி முன்னேற்றங்களையும் பணவரவுகளையும் நன்மைகளையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் நூறு சதவீதத்திற்கு மேல் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் கிரகங்களில் உருவாகக்கூடிய அற்புதமான மாறுதல்களும் சஞ்சார அமைப்புகளும் இந்த நேரத்தில் நீங்கள் இனிதாக நிறைய சந்திக்கக்கூடிய நிகழ்வுகளும் வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாகவே உங்களுடைய வாழ்க்கையை உயர்வு நிலைக்கு எளிதாக கொண்டு செல்லக்கூடிய நேரம் என்று சொல்லக்கூடிய விதத்தில் அமைகிறது. சந்திரன் பல இடங்களில் மாறி மாறி பயணிக்கிறார். எனவே சந்திரனின் அமைப்பு காரணமாக நிச்சயமாகவே சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் முன்னேற்றங்களும் நன்மைகளும் கிடைக்கிறது. இந்த வார காலகட்டத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு பெரும்பான்மையான கிரகங்கள் சுபபலத்துடன் சாதகமாக பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் நிச்சயமாகவே உங்களுடைய எண்ணங்கள், திட்டங்கள், செயலாக்கங்கள், முடிவுகள், முயற்சிகள் என அனைத்தும் மிகச் சிறப்பாக உங்களுடைய வாழ்க்கையை அற்புதமான உச்சத்திற்கு கொண்டு செல்லக்கூடிய விதத்தில் மாற்றியமைக்கக்கூடிய அதிர்ஷ்டங்களையும் ஆற்றல்களையும் கிரகங்கள் அள்ளிக் கொடுக்கின்றன. பரிகாரம்: சாதகமற்ற சூழ்நிலையிலிருக்கக்கூடிய கேதுவிற்கு அர்ச்சனைகளை செய்யுங்கள். உங்களுடைய பிரச்சனைகள் விலகும்.